கடாய் அடுப்பில் வச்சு கடலை எண்ணெய் ஊற்றிருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறேங்க. பாருங்க, முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அது கூட ரெண்டு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துர்லாங்க. வரமிளகா செவந்துருச்சு. வெங்காயம் சேர்த்துர்லாங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரையில் ஈரப்பதம் இல்லை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சும்மா தெளித்து விட்டால் எவ்வளோ வருமோ அவ்வளோ சேர்த்துருக்காங்க. இப்போ தான் நல்லா வேகும். ஒரு கலரி கிளறி விட்டுட்டு இப்போ அதுக்கு தான் சேர்க்கறது பூண்டுங்க. ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன், அதை அதோட சேர்த்துட்றேங்க. இப்போ வேகட்டுங்க. வேக பாதி அளவு வெந்து வந்ததுக்கு பிறகு உப்பு சேர்த்துக்கலாங்க. வேகட்டுங்க.
போனதெல்லாம்.
அதான் வேகட்டாங்க. அடுப்பில் இப்போ வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் கரையாது, தூள் உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் ரொம்ப நல்லதுங்க முருங்கைக்கீரைக்கு சேர்த்துக்கிட்டா. போட்டு அதையும் கலரி விட்டு இன்னும் நல்லா வேகட்டுங்க. பாதி அளவு வெந்து வந்துட்டு இன்னும் நல்லா வேகட்டுங்க. நெய் போட்டால் மணக்க மணக்க இருக்கும். நெய் போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்பு இளைக்கும். கீரை இரும்பு சத்து, நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. டெய்லியும் கூட முருங்கைக்கீரையில் நெய் போட்டு இந்த மாதிரி வதக்கி சாப்பிடுங்க. நான் கூட டிப்ஸு சொல். கீரை வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது, ஓப்பன்லேயே தான் வேக வைக்கணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக கீரை வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். பல பலன்னு தேங்காய் பூ போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் தேங்காய் பூ திருகிறது இல்லாதனால
இதை வச்சு சீவி போட்டோம்.
இதை வச்சு சீவணும்.
ஒரு கீத்து எடுத்து சீவி போட்டாச்சு. ரெடி ஆகிட்டு இப்போ ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதாங்க, ரெடி ஆகிட்டுங்க. இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ஊற்றினேன், அப்புறம் நெய் போட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டே நெய்யை ஊற்றி செஞ்சோம்னா கருக ஆரம்பிக்கும். அதனால் இந்த பக்குவத்தில் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நெய் மட்டுமே ஊற்றி சாப்பிட்ணும் செய்யணுன்னா நெய் நிறைய ஊற்றிட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. சரிங்களா? சூப்பர். சாப்பிட்டு பாருங்கள்.
ஆ சாப்பிடு.
வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சிங்கன்னா நல்லா கீரை வேகணும். வெந் வெந் வெந்தால் சூப்பராக இருக்கும். ம்.